அடர்ந்த காடு. அதுல தந்திரக்கார நரி ஒன்று வாழ்ந்து வந்தது. அதற்கு ஒரு நாள் ஒரு விருந்து சாப்பாடு கிடைத்தது.
ஆஹா, என்ன ஒரு அருமையான சாப்பாடு, என்ன ஒரு ருசியா இருக்குது. இத்தனை அழகான இத்தனை விதமான சாப்பாடை நான் ஒரே நாள்ல ஒரே நேரத்துல சாப்பிட்டதே கிடையாது. கொடுத்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி கடவுளே, நன்றி. என்ன ஒரு ருசியா இருக்கு. இந்த எலும்பு துண்டை அப்படியே கடிச்சு சாப்பிட்டா அம்பிட்டு ஒரு ருசி, ருசியோ ருசி. அம்மாடி, தொண்டையில எலும்பு துண்டு சிக்கி வேதனையா இருக்கே, வேதனை தாங்க முடியலையே. நான் என்னதான் செய்வேன் கடவுளே, என்னை இந்த வேதனையிலிருந்து யாராவது காப்பாத்துங்களே. யார் என்ன கேட்டாலும் தர்றேன், கடவுளே காப்பாத்தே. கொக்கு நடந்து வர.
நரி, நரி, என்னாச்சு? ரொம்ப கஷ்டப்படுற போலயே.
ஆமா, எலும்பு துண்டு தொண்டையில சிக்கிருச்சு, என்னால வலி தாங்க முடியல.
ஆமா, நீ என்ன கேட்டாலும் தருவியா?
நீ என்னை இந்த கஷ்டத்துல இருந்து விடுவிச்சா உனக்கு நான் என்ன வேணாலும் தர்றேன். உன்னை
என்ன வேணாலும் தருவியா?
கண்டிப்பா என்ன வேணாலும் உனக்கு நான் தருவேன்.
ஏ கொக்கே, நரி வந்து மிகவும் ஆபத்தானது. அதுக்கு உதவி செய்றேன்னு சொல்லி நீ ஆபத்துல சிக்கிக்கிடாத. இங்க இத்தனை மிருகங்கள் போகிறாங்க வர்றாங்க, யாராச்சும் செய்றாங்களா பாத்தியா? மிகவும் ஆபத்தானது, மிகவும் ஆபத்தானது. உதவி செய்து ஆபத்துல நீ சிக்கிக்கிடாத. சொன்னா சொல் பேச்சு கேளு, உனக்குத்தான் ஆபத்து. தந்திரக்கார நரி உன்னையே சாப்பிட்டாலும் சாப்பிட்ரும். புரிஞ்சு நடந்துக்கோ. ஒழுங்கா இந்த இடத்த விட்டு நீ முதல்ல கிளம்பு, சரியா?
நான் பாத்துக்கிறேன் மயிலே, நான் பாத்துக்கிறேன். சரி, தொண்டையில தானே சிக்கி இருக்கு. என்னோட அழகால உன் தொண்டையில இருந்து அந்த எலும்பு துண்டை நான் எடுத்து போடுறேன், சரியா? பக்கத்துல வா, நான் உனக்கு அந்த எலும்பு துண்டை எடுத்து போடுறேன். இரு, நானே வர்றேன். அவஸ்தையில இருக்கிற நீ எப்படி பக்கத்துல வர முடியும்? நீ இரு, நானே பக்கத்துல வந்து என்னோட அழகால அந்த எலும்பு துண்டை எடுத்து போடுறேன். எலும்பு துண்டை நான் மெதுவா எடுக்கிறேன், சரியா? கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும், வலிய நீ பொறுத்துக்கோ.
நான் எல்லாம் பொறுத்துக்கிடுறேன், நீ முதல்ல எலும்பு துண்டை எடு.
சொன்னபடி கொடுத்துருவேல, உனக்கு எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன்.
நீ முதல்ல எடு. நான் கொடுக்கிற பரிசு யாருமே உனக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க.
சரி சரி, இரு, என்னோட அழகால உன்னோட எலும்பு துண்டை, உன் தொண்டையில சிக்கியிருக்கிற எலும்பு துண்டை நான் எடுத்து விடுறேன். மெதுவா
மெதுவா மெதுவா எடு.
மெதுவா எடுக்கிறேன், மெதுவா எடுக்கிறேன். எடுத்துறவா? எடுத்துட்டேன். இந்த கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான், பொறுத்துக்கோ. இன்னும் கொஞ்சத்துல எலும்பு துண்டை எடுத்துருவேன். எலும்பு துண்டை எடுத்துட்டா உனக்கு வலியெல்லாம் போயிரும். சரியா? நீ அவஸ்தைப்பட்டதெல்லாம் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கோ. எடுத்தாச்சு, எலும்பு துண்டை உன் தொண்டையில இருந்து எடுத்தாச்சு. இப்போ உனக்கு வலி போயிடுச்சா? இன்னும் உள்ள எலும்பு துண்டு எதுவும் சிக்கியிருக்கா? இல்ல இல்ல. இல்ல இல்ல,
ஆனா அந்த இருந்ததுதான் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கு.
அது கொஞ்ச நேரத்துல சரியா போயிடும். இங்க பாரு, நானும் உள்ள பார்த்துட்டேன், வேற எந்த துண்டும் இல்ல. உனக்கு சரியா போச்சு தானே? இப்ப நீ பேசினபடி எனக்கு பரிசு தருவேல?
உன்னை பரிசா? என்ன பரிசு? இன்னைக்கு சாப்பாடே நீதான்.
கடவுளே, நம்ம மயிலோட பேச்ச கேட்காம போனோமே. எப்படியாச்சும் உயிர் தப்புனா போதும், இங்க இருந்து புறப்படுவோம் முதல்ல அப்படின்னு சொல்லி கொக்கு வந்து கிளம்பி போயிடுச்சு. குழந்தைகளா, எப்பவுமே நல்லவங்களுக்கு தான் உதவி செய்யணும். உதவி செய்யறது கூட தகுதி பார்க்கணும், சரியா? இல்லைனா கொக்கோட நிலை தான் நமக்கும் கிடைக்கும். மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்களை நீங்கள் உற்சாகப்படுத்துனீங்கன்னா இதே மாதிரி நாங்களும் வீடியோ மேக் பண்ணி போடுவோம். எங்களுக்கும் சந்தோஷமாகவும் இருக்கும். சரியா? இதே மாதிரி இன்னொரு கதையில் நம்ம உங்களை சந்திக்கிறோம்.
வா, இப்போ நான்.